இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த 8ஆம் மாதத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் வார்த்தை அக்கினியை போன்றது. எரேமியா 23ஆம் அதிகாரம் 29வது வசனம். என் வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியைப் போலும் இருக்கிறதல்லவா என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை அக்கினியை போன்றது என்று சொல்ல காரணம், அக்கினி பலவிதமான உலோகத்தை புடமிட உதவுகின்றது. அது போன்றுதான் நம்முடைய வாழ்வை கிறிஸ்துவுக்குள்ளாக அனல் மூட்டவும் நம்மை புடமிடவும் புதிதாக்கவும் பிரயோஜனமுள்ளதாகவும் பரமன் விரும்பும் பிரியமான பாத்திரமாக நம்மை மாற்றுகின்றது. இன்று அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நடப்போம். ஒரு நாள் நம்முடைய கிரியைகள் வெளிப்படும். அது அக்கினியினால் வெளிப்படும். அதன் தன்மை அக்கினியினால் பரிசோதிக்கப்படும். அவருடைய வார்த்தை கற்பாறையான காரியங்களையும் நொறுக்கும் சம்பட்டியை போன்றது. நம்மை உடைத்து உருவாக்கும் உன்னதரின் பணி செய்ய ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வார்த்தையானது அக்கினியை போன்றும் சம்மட்டியை போன்றும் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.